வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீடியோ வந்துட்டு முழுமையாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நோட்டிபிகேஷன் எடுத்துக்கொள்ளுங்க. அப்பதான் நான் தர வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னைக்கு வந்து ஆண்களுடைய தாமத்திய ரீதியான பிரச்சனையை பத்தி இன்றைக்கு பார்க்க போறோம். அதுலேயும் என்ன தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்ற பலரும் கேட்ட விடயம் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த ஆண்குறிய வந்துட்டு எப்படி பெரிதாக்குறது, அதற்கான வீடியோ வந்துட்டு நானும் எனது கணவரும் வந்துட்டு பதிவிட்டிருந்தோம். இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொன்னா மக்களுடைய சந்தேகம் வந்துட்டு தீர்ந்த பாடில்லை. இன்டர்நெட்ல வந்துட்டு கண்ட கண்ட விளம்பரங்களை பார்த்துட்டு ஏமாறுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுல வந்துட்டு எந்த ஒரு விஞ்ஞான ரீதியான சான்றிதழ்களும் வந்துட்டு இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உதாரணமாக வந்துட்டு நம்மளுடைய கை கால்கள் வந்துட்டு நம்மளால நீட்டிக்கொள்ள முடியுமா? நீட்டிக்கொள்ள முடியாது. காரணம் என்ன? அது இயற்கையாகவே தரப்பட்டிருக்குது. அதே போலதான் நம்மளுடைய உறுப்புகளும் வந்துட்டு இயற்கையாகவே தரப்பட்டிருக்குது, நம்மளுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ப. அதே போலதான் நம்மளுடைய ஆண்குறியும் அதை வந்துட்டு நம்மளால நீட்டிக்கொள்ள முடியாது. அதை வந்துட்டு ஓரளவுக்காவது பருமனாக்கி கொள்ளலாம். நம்ம உடற்பயிற்சி செய்யறதுனால, சில உணவுகளால, சில மருந்துகள் மூலம் அதை நம்மளால ஓரளவுக்காவது அதை மாற்றி அமைக்கலாம். ஆனால் அதை வந்துட்டு நீட்டிக்கொள்ள முடியாது. நீங்க எவ்வளவு தரம் வந்துட்டு என்னட்ட கேள்வி கேட்டலாம், நீட்டலாமா, நீட்டிக்கொள்ள முடியாது. எப்படி உங்களோட கையையும் காலையுமே உங்களால நீட்டிக்கொள்ளாத போது எப்படி நீங்க உங்களோட ஆண்குறியை நீட்டிக்கொள்வீங்க? முடியாது இல்லையா? அதனால போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்றது போல நம்மளுக்கு தரப்பட்டிருக்கிறத நம்ம மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய ஆண்குறிக்கு தேவையான சக்தியை வந்துட்டு பலப்படுத்துங்க. அதுதான் நம்மளுடைய நீண்ட நேர தாமத்திய உறவுக்கு தேவையானது. அதற்காகவே பாரம்பரியமாக வந்துட்டு இந்த மருந்து வந்துட்டு தயாரிக்கப்பட்டிருக்குது. அது உங்களுக்காகவே காத்திருக்குது. வாங்கி பாவியுங்க, இழந்த சக்தியை வந்துட்டு மீண்டும் பெறுங்க, மகிழ்ச்சியாக வாழுங்க. வீடியோ வந்துட்டு முழுமையாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நோட்டிபிகேஷனை எடுத்துக்கொள்ளுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.